Assalamu alaikum wa rahmatullahi wa barakatuhu. Alhamdulillahi Rabbil Alameen. Wassalatu wassalamu ala ashrafil anbiya'i wal mursaleen. Amma ba'd. வளர்ச்சியடைந்த நாகரிகம் என்ற வகையில் மனிதாபிமானம், தேசியம் என்ற இந்த இரண்டு வார்த்தைகளையும் எங்கும் நாம் அடிக்கடி கேட்டு வருகிறோம். நாம் எம்மையும் அறியாமல் பல இடங்களில் இப்படி கூறியிருப்போம்: நான் இவ்வுலகில் ஒரு நல்ல மனிதனாக வாழ விரும்புகிறேன், மேலும் நான் எனது தாய் நாட்டின் ஒரு நல்ல குடிமகன் என்று. ஆரம்பத்தில் மேலோட்டமாக பார்க்கும்போது இவ்விரண்டு வார்த்தைகளும் ஒன்றுக்கொன்று முரணானது என்று தோன்றாது. ஆனால் உண்மை என்னவென்றால் நாம் எம்மையும் அறியாமல் பொய் சொல்லிக் கொண்டிருக்கிறோம் என்பதுதான். காரணம் என்னவென்றால் மனிதாபிமானம், தேசியவாதம் எனும் இந்த இரண்டு வார்த்தைகளும் ஒன்றுக்கொன்று நேர் எதிரான வார்த்தைகளாகும். இதனை மிக தெளிவாக பார்த்து விடுவோம். மனிதாபிமானம், இதன் கொள்கை இலகுவானது. அதாவது மனிதனாக பிறந்த எவரும் கண்ணியம், நீதி, உணவு, வேலை, சமூக அந்தஸ்து என அனைத்து உரிமைகளுக்கும் தகுதியானவர்கள். இதன் அடிப்படையில் வெளிநாட்டவர் உள்நாட்டவர், அயல் நாட்டவர் சொந்த நாட்டவர், அகதி குடிமகன் என்ற எந்த பிரிவுகளும் மனிதர்கள் மத்தியில் இருப்பதில்லை. உலகில் யுத்தம், பஞ்சம், இடம்பெயர்தல் என எந்த பிரச்சினை எங்கு நிகழ்ந்தாலும் அது மற்றவர் பிரச்சினைகள் அல்ல, மாறாக அது மனித குலத்துக்கான சவால்கள் மட்டும்தான் என்று இது கூறுகிறது. சுருங்கக் கூறினால் மனிதம், அதாவது humanity என்பது தேசிய எல்லைகளை கடந்த, இன, நிற, மொழி, மத அடிப்படைகளை கடந்த அனைத்து மனிதர்களையும் மனிதர்களாக மட்டுமே பார்க்கும் ஒரு கொள்கையாகும். இது ஒரு நல்ல கொள்கையாக இருக்கிறதே என்று நினைத்து முடிப்பதற்குள் பல பிரச்சினைகள் தலை தூக்குகின்றன. ஒரு நாட்டின் அரசு மனிதாபிமான கொள்கையை பின்பற்ற துவங்கியவுடன் வெளிநாடுகளில் யுத்தம், பஞ்சம், இயற்கை அனர்த்தம் என பல காரணங்களால் பாதிக்கப்பட்டவர்கள் இந்த நாட்டுக்கு குடிபெயரத் துவங்குகிறார்கள். மனிதாபிமான கொள்கைகளின்படி வெளியில் இருந்து வந்த மக்களும் உள்நாட்டு மக்களைப் போல வேலை, வீடு, வாக்குரிமை என அனைத்து உரிமைகளையும் பெறுகிறார்கள். சில காலங்களில் உள்நாட்டு மக்கள் எண்ணிக்கையுடன் போட்டியிடும் அளவு வெளியிலிருந்து வந்த மக்களின் எண்ணிக்கை உயர்கிறது. இப்போது உள்நாட்டு மக்களின் வேலைவாய்ப்பு, வாக்கு பலம் என்பன குறையத் துவங்குகின்றன.
இப்போதுதான் சிலருக்கு புரிய துவங்குகிறது, நாம் மனிதாபிமானம் பேசியதால் தான் நமது சொந்த நாட்டிலேயே நமது இருப்புக்கு ஆபத்து வந்திருக்கிறது என்று. ஆம், எந்த மக்கள் மனிதர்கள் அனைவரும் சமம் என்று கூறினார்களோ அதே மக்கள் இவன் வெளிநாட்டவன், நான் சொந்த நாட்டு குடிமகன் என்று மனிதர்களை பிரித்து பார்க்க துவங்குகிறான். தேசியவாதம். மனிதாபிமானத்தினால் உள்நாட்டு மக்கள் இழந்த தங்கள் உரிமைகளை மீட்டிப் பிடிக்க உருவாக்கப்பட்ட ஒரு ஆயுதம்தான் இந்த தேசியவாதம். இதன் கொள்கைகள் மிக இலகுவானவை. அதாவது அனைத்து வேலைவாய்ப்புகளும் வாக்குரிமைகளும் சமூக அந்தஸ்துக்களும் முதலில் உள்நாட்டு மக்களுக்கே வழங்கப்பட வேண்டும். அரசாங்கம் விரும்பினால் மாத்திரம், அதுவும் தேர்ந்தெடுத்து வெளிநாட்டு மக்களுக்கு இந்த உரிமைகளை வழங்கலாம். இதன் அடிப்படையில் உரிமைகள் இரண்டு வகையாக பிரிந்து விடுகின்றன. குடிமக்கள் உரிமைகள், மனித உரிமைகள். இங்கு குடிமக்களுக்கே அனைத்து வித முன்னுரிமையும் வழங்கப்படும். மிச்ச மீதி உரிமைகள் மனித உரிமைகள் எனும் பெயரில் மற்ற மக்களுக்கு வழங்கப்படும். இதனால் வெளிநாட்டவர் உள்நாட்டவர், அயல் நாட்டவர் சொந்த நாட்டவர், அகதி குடிமகன் என்ற பிரிவுகள் மனிதர்கள் மத்தியில் உருவாகி விடுகிறது. உலகில் எந்த பிரச்சனைகள் நடந்தாலும் தங்களை பாதிக்காத வரை அது மற்றவர் பிரச்சனைகள் மட்டும்தான். நாம் விரும்பினால் மட்டும் உதவி செய்வோம், அவ்வளவுதான் என்று இந்த கொள்கை கூறுகிறது. சுருங்க கூறினால் தேசியவாதம், அதாவது nationality என்பது தேசிய எல்லைகளை முதன்மையாக கொண்ட இன, நிற, மொழி, மத அடிப்படைகளை தேசிய எல்லைக்குள் மட்டும் நின்று மதிக்கும், அனைத்து மனிதர்களையும் புவியியல் எல்லைகளை கொண்டு பிரித்து பார்க்கும் ஒரு கொள்கையாகும். தவறாக பயன்படும் மனிதாபிமானம் என்ற வார்த்தை. நாம் வாழும் நாடுகள் தேசியவாதத்தை கொண்ட நாடுகளாக இருந்தும் மேடைகளில் மனிதாபிமானத்தை பின்பற்றுங்கள் என்ற சொல் உரக்க சொல்லப்படுவதை காண முடிகிறது. மனிதாபிமானம் என்ற கொள்கையை அடிவேரோடு சாய்க்க உருவாக்கப்பட்ட தேசியவாதத்தை பிடித்துக்கொண்டு, இது எனது தாய்நாடு, நான் எனது நாட்டின் நல்ல குடிமகன், எனது தாய் நாட்டுக்கு நான் விசுவாசமானவன், எனது தாய் நாட்டை பாதுகாக்க எதிரியின் தலையை கூட நான் வெட்டத் தயார் என்றெல்லாம் கூறிவிட்டு மனிதாபிமானத்தை பற்றி அனைத்து மக்களும் சமம், அனைவருக்கும் சம உரிமை வேண்டும், சட்டம் என்றால் அது அனைவருக்கும் சமமாக இருக்க வேண்டும் என்றெல்லாம் பேசுவது உண்மையில் ஆச்சரியமான, வேடிக்கையான, சிரிப்பூட்டும் பேச்சுக்கள் மட்டும்தான். அப்படியிருந்தும் ஏன் இந்த தேசியவாதிகள் மனிதாபிமானத்தை பற்றி பாடமெடுக்கிறார்கள் என்ற கேள்வி உங்களுக்கு தோன்றலாம். ஆம், இது நியாயமான சந்தேகம்தான். இதற்கு மூன்று அர்த்தங்கள் தான் இருக்கின்றன.
மேடையில் பேசுபவர் அறிவற்றவராக இருக்க வேண்டும், அல்லது மேடைக்கு கீழ் இருந்து கேட்கும் நாம் விழிப்புணர்வற்றவர்களாக இருக்க வேண்டும், அல்லது மக்கள் மத்தியில் அனுதாபத்தை திரட்டிக்கொள்ள மனிதாபிமானம் என்ற வார்த்தை மேடைகளில் தவறாக பயன்படுவதாக இருக்க வேண்டும். இதில் எது ஒன்றாக இருந்தாலும் ஏமாற்றப்படுவது என்னவோ பொதுமக்கள் மட்டும்தான். இந்த தேசியவாதத்திலாவது பிரச்சனைகள் முடிந்ததா என்று கேட்டால் பதில் இல்லை என்பதுதான். மட்டுமல்ல, பிரச்சனைகள் இப்போதுதான் ஆரம்பித்திருக்கின்றன என்றுதான் கூற வேண்டும். இந்த தேசியவாத சிந்தனையால் குடிமக்கள் அகதி சச்சரவுகள், சட்டவிரோத உட்பிரவேசித்தல்கள், அகதி முகாம் சிக்கல்கள், குழந்தை கடத்தல்கள், தீவிரவாத தாக்குதல்கள், சர்வதேச போர் பதட்டங்கள் என பிரச்சனைகளின் பரிமாணங்கள் விண்ணை முட்டுகின்றன. மனிதாபிமானம் பேசுபவரின் தோல்வி. இன்றைய உலகில் மனிதாபிமானத்தை பற்றி பேசுவோர் வெளிநாடுகளால் தேசிய நலனுக்கு ஆபத்து உண்டாகும் போது, அகதிகளால் வாழ்வாதாரம் கேள்விக்குள்ளாகும் போது, குடியேறியவர்களால் தனது தேசிய அடையாளத்தில் பிரச்சினை உண்டாகும் போது இயல்பில் தேசியவாதத்தின் பக்கம் வந்து விடுகிறார். தனது கடவுச்சீட்டு, தனது வாக்குரிமை, தனது குடியுரிமை சலுகைகள் என்கிறார். இதனால் உண்மையான மனிதாபிமானத்தை பேசும் தகுதியை அவர் இயல்பில் இழந்து விடுகிறார். அப்படியே அவர் மனிதாபிமானம் பேசினாலும் அது தேசியம் என்ற வட்டத்துக்குள் சுருங்கியது மட்டுமே. அதாவது எனது தாய்நாட்டு எல்லைக்குள் இருப்பவன் மட்டும்தான் மனிதன். இந்த எல்லையை தாண்டிவிட்டால் மனிதனை போன்றே ஒருவனுக்கு கண், கை, கால், உடம்பு என்பவை இருந்தாலும் எனது நாட்டுக்குள் வந்துவிட்டால் அவன் என்னை போன்ற ஒரு மனிதன் அல்ல என்பதுதான் அந்த சிந்தனை. இது முழுமையான மனிதாபிமான உணர்வு என்று அறிவுள்ள யாரும் சொல்ல துணிய மாட்டார்கள். இவற்றில் இருந்து நமக்கு தெரிய வருவது என்னவென்றால், இன்றைய உலகில் ஒரு மனிதாபிமானி தேசியவாதத்தை புறக்கணிக்க முடியாது. ஒரு தேசியவாதி மனிதாபிமானம் என்ற வார்த்தையை கடன் வாங்காமல் பிழைப்பு நடத்த முடியாது என்பதுதான். இது ஏனென்றால் சிறு வயதிலேயே நாம் மனிதர்கள் அனைவரையும் சமமாக பார்க்க வேண்டும் என்று கற்றுத்தரப்பட்டதோடு நில்லாமல் நாட்டுப்பற்று அவசியமானது என்றும் கற்றுத்தரப்பட்டதாகும். இதனால்தான் இந்த இரண்டும் எப்போதும் எங்களுக்கு முரண்பாடாக தோன்றியதே இல்லை. நாம் எப்படியான ஓர் உலகில் வாழ்கிறோம் என்றால் மனிதாபிமானம் எங்கும் பேசப்படுகிறது, தேசியவாதம் எல்லாவற்றையும் முடிவெடுக்கிறது. ஆனாலும் ஒவ்வொரு நாளும் புதிய புதிய பிரச்சனைகள். இன்ஷா Allah அடுத்த காணொளியில் சந்திப்போம். மனிதாபிமானம் இடதுசாரி அரசியலாகவும் தேசியவாதம் வலதுசாரி அரசியலாகவும் எப்படி மாறியது என்பதையும் அதன் உண்மை நிலைகளையும் ஆழமாக பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.